அட்சய திருதியை அன்று எதை செய்கிறோமோ இல்லையோ இதனை கட்டாயம் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து குளித்து பூஜை செய்து கடவுளை வழிபட வேண்டும். பழங்கள், பருப்புகள், விதைகள், எண்ணெய்கள், பழுத்த காய்கறிகள், பருப்பு வகைகள், முழு தானியங்கள் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து பிரசாதத்தை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். பூஜைகள், தானம் தர்மம் செய்தல், பிறருக்கு உதவுதல் போன்ற செயல்களை செய்ய வேண்டும். முக்கியமாக ஆடைகள் மற்றும் உணவுகள் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். அட்சய திருதியை அன்று சுப காரியங்களை தொடங்கலாம். திருமணம், புதிய முதலீடு செய்வது, புதிய வாகனம் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது போன்ற நல்ல காரியங்கள் அனைத்தையும் இந்நாளில் செய்யலாம். மேலும் சங்கீதம், கல்வி மற்றும் கலைகள் போன்றவற்றையும் செய்ய தொடங்கலாம். வீட்டிற்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்கலாம். தங்கம், வெள்ளி மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்றவற்றை வாங்கலாம். பசு மாட்டிற்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட வேண்டும். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய அட்சய திருதியை சிறப்பான நாளாகும். ஆகையால் அன்றைய தினம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பித்ரு வழிபாடு செய்த பிறகுதான் பிற சாமிகளை கும்பிட வேண்டும். வீட்டில் விளக்கேற்றி சுவாமியை வணங்கிவிட்டு பிற வேலைகளை தொடங்க வேண்டும்.